நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
Make a waqf, they dedicate the thing. When a dispute comes, not only that you all can do very well understand, these people can create disputes. When that dispute comes into their hand, they will shape it according to their liking. Similarly, there are many, many other things. I don't want to take much of your time. Now the definitions. Definition of a waqf. What is that? In this, as per the present act, any person can dedicate a property, whether he is Muslim or Hindu or whoever it may be. But this government says that a Muslim, a man who only can dedicate a property. What is the meaning of it? Why should you have that this thing? Should be that of practical experience, theoretical, not only theoretical. He should be practiced. He should be a man who practiced Islam for 5 years. Who is going to decide this? Who is going to decide whether he is Muslim as a practicing Muslim or non-practicing persons? What are the objection giving a Hindu? If a Hindu friend decide that I will dedicate my property to Waqf, what is harm in it? You can see very different kind of disputes which may go to litigation in a big way. Similarly, how Waqf was documented, 50 years back or 100 years, my this property is, they say that it is coming under the definition of Waqf by user. They say that this Waqf by user will not be there. Not only that, they are giving a retrospective effect for it. It means giving retrospective effect for that means that such Waqf will not be valid.
அப்படி பதிவு செய்து விட்டதாலேயே மிக எளிதாக சொல்ல முடியும், இது வக்ஃபு சொத்து. சரி, அதிலே ஒரு குறிப்பை எழுதி வைத்திருக்கிறார்கள். ஏறத்தாழ 40 ஆண்டுகளுக்கு முன்னால் இது அலைனேட்டட். அலைனேட்டட் என்றால் நிலத்தை தாங்களே எடுத்துக்கொண்டு உரிமை கொண்டாடக்கூடிய அளவிற்கான ஒரு சூழ்நிலை 40 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நடந்துவிட்டிருக்கிறது என்கிற குறிப்பையும் எழுதி வைத்திருக்கிறார்கள். இது 1956. அப்படியானால் இது வக்ஃபு சொத்து தான் என்பதனை உறுதிப்படுத்திவிட்டு, இது 40 ஆண்டுகளுக்கு முன்னாலே கைமாறி போய்விட்டது, இது மற்றவர்களுடைய பல்வேறு பேர்களுடைய பத்திரமாக ஆக்கப்பட்டு அது அவரவர்களுடைய சொந்த உபயோகத்தில் இருக்கிறது என்பதனை பட்டவர்த்தனமாக டெக்ளேர் செய்திருப்பது வக்ஃபினுடைய பதிவில் ஆவணத்தில் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு வார்த்தை அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இனாமாக பயன்படுத்தப்படுவதாக இருந்தாலும் இனாம் அபாலிஷன் ஆக்ட் என்று சொல்லி 1963ஆம் ஆண்டு சட்ட முன்வடிவு வந்து அமலுக்கு வந்ததே, அதுவாக இருந்தாலும் வக்ஃபு சொத்து என்பது வக்ஃபு சொத்து தான். வக்ஃப் ஆக்ட் படி ஒன்ஸ் வக்ஃப் ஆல்வேஸ் வக்ஃப். என்ன மாதிரியான சட்டம் வந்தாலும் என்ன மாதிரியான அதற்கு விளக்கம் கொடுத்தாலும் ஒரு நேரத்தில் இது வக்ஃபு தான் என்று பிரகடனப்படுத்தப்பட்டு விட்டால் அது எப்போதும் வக்ஃபு தான் என்பதை வக்ஃப் ஆக்ட் மிக தெளிவாக அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறது. அதனாலே இது சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு 1998ஆம் ஆண்டு சென்று அன்று நீதிபதி அங்கே உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இனாமாக வழங்கப்பட்டிருந்தாலும் அலைனேட்டட் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு டாக்குமெண்ட் கொடுக்கப்பட்டு டாக்குமெண்ட் உருவாக்கப்பட்டு உரிமையாளர்களாக ஆக்கப்பட்டாலும் அல்லது ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும் ஒன்ஸ் வகுஃப் ஆல்வேஸ் வகுஃப் என்கிற வகையிலே இது வக்ஃப் சொத்துத்தான் என்று உச்சநீதிமன்றம் 1998இல் தீர்ப்பு வழங்கியதுதான் ஒட்டுமொத்தமாக நாம் பார்க்கக்கூடிய பார்வை.
கடந்த இன்றும் நேற்றும் டெல்லியில் இருந்தார். பிரச்சாரங்களில் ஒருவன் நான், நாடாளுமன்றத்தினுடைய கொறடா. எனவே அவரிடத்தில் 2-3 நாட்களுக்கு முன்னாலேயே சென்று நான் சொன்னேன், நீங்கள் தலைநகருக்கு வருகிறீர்கள், அதே நேரத்தில் வக்ஃப் வாரிய சட்டம் குறித்து ஆலோசனைகள் மும்பை நகரத்திலும் அகமதாபாத் நகரத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட நேரத்தில், என்னை வரவேற்பது முக்கியமல்ல, இந்த மண்ணிலே இருக்கிற இஸ்லாமியர்களை வாழ வைப்பதுதான் அங்கே அனுப்பினார்கள். நான் டெல்லிக்கு போகவில்லை. எனவே அந்த உணர்வோடு தான் இந்த மேடையிலே நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த வக்ஃப் வாரிய சட்டம் குறித்த அனைத்து சரத்துகளையும், almost all the provisions of the new amended bill have been explained by our former minister. He was the author for the 2013 Act and 1995 Act also he took debate in the parliament. With all my humility, I want to say before our brother, elder brother Rahman Khan, I read all the debate both in 2013 and 1995, which took place in the parliament. I am very thorough.
After 3 or 4 sittings of the JPC, I found early morning 2 o'clock that this bill which is being piloted by the government is nothing but and removal of 1995 amendments. People wanted to go for 1954. தேவையோ அதை சேர்த்துக்கிட்டே இருக்கணும். 1995ல் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் 54ல் கொண்டு வந்த சட்டத்தை திருத்தி இஸ்லாமியர்களுக்கு வக்ஃப் ப்ராப்பர்ட்டிக்கு என்னென்ன ஆபத்துகள் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் களைய வேண்டும் என்பதற்காக 95ல் செம்மைப்படுத்தினார்கள். ஒரு 50 சட்டப்பிரிவுகளை புதிதாக பூர்த்தினார்கள். 2015ல் அமைச்சர் அவர் இருக்கும்போது திரும்பவும் அவர் ஒரு 50 பிரிவுகளை சேர்த்தார். ஒரு சட்டம் வளர்ந்து கொண்டே இருக்கணும். I cannot disclose more facts which is known to me. I know that this injustice is being caused, but I cannot disclose it. So with these words, I conclude. Thank you very much.